Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரின் கிருபை உங்களுக்கு போதுமானது. ஆதார வசனம் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினான்கு, பதினைந்து, பதினாறு வசனங்கள். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, கிதியோனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியர் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நானல்லவா என்றார். அதற்கு அவன், ஆ ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனால் ரட்சிப்பேன்? இதோ மனேசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன் என்றார். சர்வ வல்லவரின் புத்திரர்களே, மேற்கண்ட வசனங்கள் கர்த்தரும் கிதியோனும் பேசிக்கொள்கிற உரையாடல். மீதியானியருக்கு பயந்து கொண்டு இஸ்ரவேல் மக்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் கிதியோன் மட்டும் கொஞ்சம் தைரியமாக நடப்பது நடக்கட்டும் என்று வெளியே வந்து கோதுமையை போரடித்து கொண்டிருக்கிறார். கர்த்தரின் தூதானவர் தேடி வந்தார். பராக்கிரமசாலியே என்று அழைத்து கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்றார். கர்த்தர் எங்களோடு இருந்தால் எங்களுக்கு ஏன் இத்தனை பிரச்சனை என்றான் கிதியோன். கர்த்தர் கேட்டார், இதற்கு பதில் கொடுக்கவில்லை. இனி நடக்கப் போகும் காரியத்தையும் கிதியோனோடு கொண்டு தான் செய்ய போகும் காரியத்தையும் சொல்கிறார். பல சமயங்களில் கர்த்தர் நாம் சொல்வதையெல்லாம் கேட்கிறார், கவனிப்பதில்லை, அதற்கு பதில் கொடுப்பதில்லை. ஏனென்றால் அது அவசியமற்றது என்பது. எல்லாவற்றுக்கும் அவர் பதில் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை, கொடுப்பதும் இல்லை. கிதியோன் தன் குடும்பம், ஸ்டேட்டஸு, பலவீனம், சிறியவன் இப்படி அடுக்குகிறான். இதற்கெல்லாம் ஒரே பதில், கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார், அவர் இருந்தால் போதும், உலகத்தை ஜெயிக்கலாம். இந்த பதில் தான் திரும்ப திரும்ப அவனுக்கு கிடைத்தது. பின் அவனுடைய சந்தேகங்களை போக்கி அவனை பலப்படுத்தி ஒட்டுமொத்த மீதியானியரை தோற்கடித்து கிதியோனை நியாயாதிபதியாய் தலைவராய் வைத்தார். கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய போவதாக வைத்திருக்கிற சித்தம் திட்டங்களை ஆவியானவர் மூலமாக நமக்கு உணர்த்தி கொண்டேதான் வருகிறார். பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு சொல்லுகிறது, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்யையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். இப்படி சொல்வதை நீ ஏன் நீங்கள் உணர்வதை அறிந்திருக்கிறீர்கள். ரொம்ப நாளாக என் மனசுல கர்த்தர் ஊழியத்திற்கு அழைப்பது புரிகிறது, அல்லது ஏதோ ஒரு பெரிய காரியம் என் மூலமாக செய்ய போகிறார் என்று உணர்கிறேன், நல்லது நடக்கப் போகிறது என்று நான் உணர்கிறேன் என்று சிலர் சொல்வதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், நீங்களும் உணர்வீர்கள். நீ இந்த பிசினஸை ஆரம்பி என்ற ஒரு உள் உணர்வு, அல்லது இதை படி, அல்லது இந்த கம்பெனி விட்டு வெளியே வா, இதை பார்த்து நீ இந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணு. இப்படி ஒவ்வொருவருக்குள் உதாரணத்துக்காக சொல்கிறேன், அவருடைய திட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டேதான் வருகிறார். நாம் நம்முடைய தகுதி, திறமை, பணபலம், ஆள்பலம், ஞானம் இவற்றை கணக்கு போட்டு அமைதியாகி விடுகிறோம். ஒரு காரியத்தை நம்மில் ஆரம்பித்து செய்வதற்கும் தொடர்ந்து செய்வதற்கும் செய்து முடிப்பதற்கும் கர்த்தர் நம்மிடம் இருப்பதை அவர் கணக்கில் வைப்பதில்லை. அதற்கு வேண்டிய அத்தனையும் கொடுத்து வாய்க்கை செய்து அவர் செய்து முடிப்பார். நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று, சப்மிஷன், ஏற்றுக்கொள்வது, கீழ்ப்படிவது, அவர் சொல்வதை கேட்டு செய்வது. அன்றன்றைக்கு மொத்தத்தை சொல்ல சொன்னால் சொல்ல மாட்டார். மொத்த ப்ளூ பிரிண்ட்டு நம்ம கையில் கொடுப்பதில்லை. இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க, சொல்லுவா, செய்யுங்க. கீழ்ப்படிவது, ஏற்றுக்கொள்வது. பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வல்லமையால் கர்த்தரால் பயன்படுத்தப்படும் ஊழியக்காரர்கள், இவருடைய ஆரம்பத்தை படித்து பாருங்கள், கேட்டு பாருங்கள். அவர்களின் கீழ்ப்படிதல் தான் முற்றிலும் கீழ்ப்படிந்தார்கள். ஆண்டவரே, இதோ கையும் காலுமாக அப்படியே ஒப்பு கொடுக்கிறேன், பயன்படுத்தும், சொல்லும் அடியேன் கேட்கிறேன். இதுதான் அவர்கள் போட்ட முதலீடு. இதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்கோர்ஸ் நீங்கள் ரட்சிக்கப்பட்டு இயேசுவின் இரத்தத்தின் தியாகத்தின் மகிமையை உணர்ந்தவர்களாயும் தேவனை தொடர்ந்து தேடுவதில் ஆர்வம் உள்ளவர்களாயும் அவரது சித்தத்தின்படி நடக்கட்டும் என்று விட்டு கொடுப்பவர்களாயும் இருக்க வேண்டும். அப்படி ஒரு உள்ளுணர்வு உங்களுக்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்தால், அல்லது அந்த வாக்கு தேவ வார்த்தை திரும்ப திரும்ப உங்களை கவனிக்க வைத்தால் இன்றே ஒப்பு கொடுங்கள். நீர் என்ன என் மூலம் எனக்குள் செய்ய சித்தமாயிருக்கிறீரோ அதை செய்யுங்கப்பா, சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சந்தோஷமாக ஒப்பு கொடுங்கள். சங்கீதம் நூற்றி மூணு ஏழில் சொல்லப்பட்டபடி தேவன் மோசேக்கு வழியும் இஸ்ரவேல் மக்களுக்கு கிரியையும் காட்டினது போல. மோசேக்கு வழியை காட்டினார், இந்த இப்படி செய், இந்த அப்படி செய், அதை எடுத்து போடு, இங்கே கூட்டிகிட்டு போ, மக்களுக்கு ரிசல்ட்டையே காட்டினார். அப்படி உங்களுக்கு வழியும் காட்டுவார், செய்து முடிக்க கிருபைகளையும் தருவார், செய்து முடிப்பார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டின்படி நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு பாதையை போதிப்பார். உங்கள் மேல் அவருடைய கண்ணை வைத்து ஆலோசனை தருவார். பயப்பட வேண்டாம். இன்னைக்கு ஆலோசனை கொடுத்துட்டார், நாளை கொடுப்பாரா? கொடுப்பார். நீங்கள் அமைதியாக அவரோடு ஐக்கியத்தில் இருங்கள், சந்தேகப்படாமல் இருங்கள். பாதியிலேயே நின்று விடுமோ என்று பிசாசின் பொய்யை எடுக்காதீர்கள். அவர் ஆரம்பித்து வைத்தால் முற்று முடிய நடத்தி முடிப்பார். அவர் முற்று முடிய ரட்சிக்க வல்லவர். எபிரேயர் ஏழு இருபத்தஞ்சு. ஆடு மேய்த்து கொண்ட தாவீதை அழைத்தார், ராஜாபிஷேகம் பண்ணினார். விட்டுவிட்டாரா? சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக்கினார். நாற்பது ஆண்டுகள் அவன் ஆட்சி செய்தான். தாவீது இதை கேட்கவில்லை. அவன் சந்தோஷமாக பாட்டு பாடிக்கொண்டு சங்கீதம் பாடிக்கொண்டு ஆடு மேய்த்து கொண்டிருந்தான். கர்த்தரே முன் குறித்தார், அழைத்தார், அபிஷேகித்தார், வழி நடத்தினார், முடிசூட்டினார். ரூத் என்ற விதவை இவளாகவே இந்த தேவன் எனக்கு வேண்டும், இந்த ஜனங்கள் எனக்கு வேண்டும், இந்த ஊர் எனக்கு வேண்டும் என்று பிடிவாதமாக நகோமியோடு இணைந்து கொண்டு யூதேயாவுக்கு வந்தாள். அவரை நம்பி வந்த அவளை அவர் வெட்கப்படுத்தவில்லை. இயேசுவின் பிறப்பின் அட்டவணையில் சேர்த்தார்.
அவரே உங்களுக்கு ஒரு விருப்பத்தை கொடுத்து அழைத்தாலும், அல்லது நீங்களே இதை பார்த்து இப்படி ஆக வேண்டும், நான் இப்படி ஆக விரும்புகிறேன் என்று அவருடைய வார்த்தையை பிடித்து நம்பி நீங்கள் அறிக்கை செய்தாலும், உங்களது தகுதி, திறமை, பொட்டன்ஷியல் அவர் பார்ப்பதில்லை. தமது கிருபையால் செய்து முடிப்பார். உங்களுக்கு வேண்டியது விசுவாசம், உங்களுக்கு வேண்டியது ஆர்வம், விடாப்புடியாக அவர் சொல்வதை கேட்டு நடப்பது. ரெண்டு நாளைக்கு நடப்பது, மூன்றாவது நாள் விட்டுவிடு. கன்சிஸ்டன்சி வேண்டும். அவரை தேடுவதில், அவரது உறவில் நிலைத்திருங்கள். உங்களோடு பேசுவார். அவருடைய குரல் உங்களுக்கு தெளிவாக கேட்கும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், புது வழியை உண்டாக்கி தருவேன் என்று உமது வார்த்தையின்படி, வாக்கின்படி இதோ உம்மிடத்தில் வந்து கீழ்ப்படிதலோடு நிற்கிறோம். எனக்குள்ளும் என் மூலமாக செய்ய வேண்டியதை செய்யுங்கள். அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கும் உமது கிருபை எனக்கு போதுமானது ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.